கண்ணே என் காதம்பரி, கண் மூடி தூங்கும் கிளி, காலங்கள் ஓடும் இனி வாகை சூட ஓடி வா வா.
நான் வந்து 4.5 வருஷமாக வந்து சிலம்பம் கற்றுட்ருக்கேன். இப்போ நான் வந்து நிறையா மேட்ச்சில் போய் சிலம்பம் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ், நான் நிறையா ப்ரைஸ் எடுத்திருக்கேன்.
தங்கமுன்னு ஊரு ஒன்ன மேல தூக்கி வைக்கும்.
நான் வந்து 5 வருஷமாக சிலம்பம் கற்றுக்கிட்டு வரேன். அந்த 5 வருஷத்தில் டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட் என்ற நிறைய ப்ரைஸ்லாம் அடிச்சிருக்கேன். இந்த தடவை இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு செலக்ட் ஆகிருக்கோம். எங்கன்னா மலேசியாவில் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து பிரபாகரன் சார் வந்து எங்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க.
கும்பகோணத்தை சேர்ந்த இரண்டு மாணவிகள் சிலம்பம் போட்டிகளில் வெற்றி பெற்று மலேசியாவில் நடைபெறும் உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் கலந்து கொள்ள உள்ளனர். அவர்களை தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் ஊக்கப்படுத்தி நிதி உதவி வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர்.
கும்பகோணம் சார்ந்த ரெண்டு குழந்தைங்க மலேசியாவில் நடக்கிற இன்டர்நேஷ்னல் லெவலில் நடக்கிற சிலம்பம் போட்டியில் செலக்ட் ஆகியிருக்காங்க. சிலம்பம் போட்டியில் வெற்றியடைய தமிழக வெற்றி கழகம் சார்பாக வாழ்த்துக்கள்.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே திருப்பாலைத்துறையில் அமைந்துள்ள தனியார் பள்ளியில் கனிஷ்கா என்ற மாணவி 8ஆம் வகுப்பு, நித்யஸ்ரீ என்ற மாணவி 7ஆம் வகுப்பு படித்து வருகின்றனர். இந்நிலையில் மாநில, மாவட்ட மற்றும் மண்டல அளவில் நடைபெற்ற சிலம்பம் போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்று பல்வேறு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை பெற்றுள்ளனர்.
எங்கும் கொல்லும் கைகள், கோளாறு செய்யும் பொய்கள், காட்டாராய் மாறி நீயும் காடு மேடு தாண்டி வா வா.
மலேசியாவில் 11 நாடுகள் பங்கு பெறும் உலக சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டியில் இரண்டு மாணவிகளும் தேர்வாகியுள்ளனர். இந்த போட்டி வரும் அக்டோபர் மாதம் 4, 5, 6, 7 தேதிகளில் நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து மலேசியாவில் சிலம்பம் போட்டியில் கலந்து கொள்வதற்காக தேர்வு செய்யப்பட்ட இரண்டு மாணவிகளையும் பாராட்டி அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக கும்பகோணத்தைச் சேர்ந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகி பிரபாகரன் தலைமையில் அக்கட்சியினர் மாணவிகளுக்கு தலா 10,000 வீதம் 20,000 ரூபாய் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிலம்ப பயிற்சி ஆசிரியர் மோகன், உடற்கல்வி ஆசிரியர் தீபா மற்றும் மாணவிகளின் பெற்றோர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கும்பகோணம் சார்ந்த ரெண்டு குழந்தைங்க மலேசியாவில் நடக்கிற இன்டர்நேஷ்னல் லெவலில் நடக்கிற சிலம்பம் போட்டியில் செலக்ட் ஆகியிருக்காங்க. ரெண்டு குழந்தைகளும் எங்களை வந்து, அதாவது தமிழக வெற்றி கழகத்துக்கு சார்பாக இருக்கிற எங்களை வந்து மீட் பண்ணாங்க. மீட் பண்ணி மலேசியாவில் நடக்க போகிற ப்ரோக்ராமுக்கு உங்களால் முடிஞ்ச ஸ்பான்சர் பண்ண முடியுமான்னு கேட்டாங்க.
எங்களால் முடிஞ்ச ஸ்பான்சர் இந்த குழந்தைங்களுக்கு தலா 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் ஸ்பான்சர் பண்ணியிருக்கோம் சார். இவங்க வந்து சிலம்பம் போட்டியில் வெற்றி அடைய எங்களுடைய வாழ்த்துக்கள். தமிழக வெற்றி கழகம் சார்பாக வாழ்த்துக்கள்.
நான் வந்து 4.5 வருஷமாக வந்து சிலம்பம் கற்றுட்ருக்கேன். இப்போ நான் வந்து நிறையா மேட்ச்சில் போய் சிலம்பம் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் நான் நிறையா ப்ரைஸ் எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து மலேசியாவுக்கு வந்து இன்டர்நேஷ்னலில் வந்து சிலம்பத்தில் வந்து செலக்ட் ஆகியிருக்கேன். அதுக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து அவங்க இங்கே பிரபாகரன் சார் வந்து எங்களுக்கு ரொம்ப பணம் கொடுத்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு பணம் கொடுத்து உதவி பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து எங்கள் ஸ்கூலும் வந்து எங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து எங்கள் மாஸ்டர், எங்கள் மிஸ்ஸு வந்து நாங்கள் போகிறதுக்கே வந்து அவங்க தான் காரணம். அவங்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நான் வந்து 5 வருஷமாக சிலம்பம் கற்றுக்கிட்டு வரேன். அந்த 5 வருஷத்தில் டிஸ்ட்ரிக், ஸ்டேட் என்ற நிறைய ப்ரைஸ்லாம் அடிச்சிருக்கேன். இந்த தடவை இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு செலக்ட் ஆகிருக்கோம். எங்கன்னா மலேசியாவில். தமிழக வெற்றி கழகத்திலிருந்து பிரபாகரன் சார் வந்து எங்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. உதவி செஞ்ச அத்தனை பேருக்கும் என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வாளாகும் கீறல்கள் துணிவோடு, பாகங்கள் திமிரோடு, சீருங்கள் வாருங்கள் வாருங்கள், பூமியின் கோலங்கள் இது உங்கள் காலம். இனிமேல் உலகம் பார்க்க போகுது மனிதியின் வீரங்கள்.